அண்ணே விட்டுருங்க அண்ணே, ஏன் விட்டுருங்க, எனக்கு பயமா இருக்கு.
உனக்கு பயமா இருந்தா உங்க ஒப்பன் இந்த ஐடியாவை கொடுத்துருக்கணும். நீ ஏன்டா ஐடியா கொடுத்த? ஐடியா கொடுக்கறது நீ இப்ப பயந்து ஓடுறியா? உன்னை விடவே மாட்டேன். நட.
எங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கா?
ஏன்டா ஆரம்பத்திலேயே பயமுறுத்துற? ஏய், இனிமே உன் பேரு பூச்சியும் இல்ல பீச்சியும் இல்ல, 006. எங்க சொல்லு?
நாட்டு நாட்டு செக்ஸ்.
வாயை தர அப்படியே பல்லு மேலேயே குத்துவேன். இனிமே நீ இங்கிலீஷே பேசக்கூடாது. புழைக்க வழி இல்லாம போலீஸ் வேஷம் போட்டோம். உண்மையான போலீஸ் கிட்ட மாட்டினோம் நம்மள பொடி மாசாக்கிடுவான். நட, குழப்ப கவனிப்போம். ஏ, அதேண்ட ஊதுற?
சரி தலைவா, இனிமே நீங்க கிழிச்ச ஓட்ட நான் தாண்ட மாட்டேன்.
ஆஹா, இப்ப தாண்டா என் நெஞ்ச நீ தொட்டுட்ட. ஏய், இதுதான் சரியான ஏரியா.
எதுக்கு?
போலீஸ் இருக்காதுன்னு அவன் தெனாவட்டுல வருவான். மடக்கி மாறு வாங்குற பரிபாஷைய புரிஞ்சுக்க. ஒரு கைனா 5 ரூபா, ரெண்டு கைனா 10 ரூபா, நாலு கைனா 20 ரூபா, ஆறு கைனா
6 ஆரஞ்சு ஆரஞ்சு.
ஆரஞ்சு சாத்துக்குடி கொஞ்சம் சிறுசா இருக்கும். போட்டா மழைக்காவது பள்ளிக்கூடத்துல ஒதுங்கி இருக்கியா?
என்னண்ணா இப்படி கட்டுப்பிட்டீங்க? நான் 8ஆம் கிளாஸ் படிக்கும் போது ஒரு மார்க் தானே போச்சு.
ஒரு மார்க் இல்லையா?
நான் வாங்குறதே ஒரு மார்க் தானே.
அடிங்க.
சரி, இந்த பங்கு விஷயம் எல்லாம்
என்ன நாட்டு நடப்பு தெரியாத மாதிரி கேக்குற? தலைவனுக்கு முக்காலு, தொண்டனுக்கு காலு.
சரி, நெச போலீஸ் கிட்ட எக்க தப்பா மாட்டிக்கிட்டோம். வாங்குறதுல உங்களுக்கு முக்காலி எனக்கு காலா?
அங்கதான் மாற்றம். தலைவனுக்கு காலு, தொண்டனுக்கு முக்காலு. தலைவருக்கு நாங்கெல்லாம் எப்பவும் மாட்டிக்கவே மாட்டோம். தொண்டர்களை தான் முன்னால தள்ளி விடுவான். நடுறா
அஞ்சு பாருங்க.
மாருதி வருது, பெரிய பார்ட்டி. மடக்கு.
Stop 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 stop. இறங்கியா இறங்கியா. எங்கயா ஹெல்மெட்டு?
ஏங்க, கார் ஓட்டுறவங்க கூட ஹெல்மெட் போட்டுக்கணும்னு புதுசா சட்டம் வரப்போகுதா?
வந்தாலும் வரலாம், நம்ம தான் முன்ஜாக்கிரதையா இருக்கணும்.
லைசன்ஸ் இருக்கான்னு கேளு.
லைசன்ஸ் இருக்கா?
5 வருஷத்துக்கு இருக்கு.
வரி கட்டினியா?
3 மாசத்துக்கு கட்டியாச்சு.
லைட் எரியுமா?
நைட்ல லைட் போட்டா எரியும்.
பிரேக்கு?
போட்டதுனால தான் நீங்க 2 பேரும் தப்பிச்சீங்க, இல்லைன்னா எகிரி இருப்பீங்க.
காத்துல வீல் இல்ல, வீல்ல காத்து இல்ல.
ஸ்டீரிங்ல கூட தான் காத்து இல்ல. உனக்கு என்ன அதை பத்தி?
006.
006ஆ? போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இப்படி ஒரு நம்பர் நான் கேள்விப்பட்டதே இல்லையே.
அத போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கேளியா. நீ வந்தது ஓவர் ஸ்பீடு.
ரோடு குண்டும் குழியுமா இருக்கு, ஓவர் ஸ்பீட் எப்படி வர முடியும்?
அத போய் கார்பரேஷன்ல கேளியா. யோ, நீ ஓவரா பேசுற. டேய், கேஸ் புக் பண்ணு. 10 கையே 10 கையே.
யோ, வெயில் நேரத்துல விதண்டாதம் பண்ணாதயா. நாங்க நல்ல போலீஸ்காரவங்க. கோர்ட்டு கேஸுக்குன்னு போனா எக்கச்சக்கமா செலவாகலாம். ஐயா ஒரு 50 ரூபா, ஒரு 50 ரூபா.
ஏன்டா பிச்சை எடுக்கிற? யூனிஃபார்ம் போட்டுருக்கல, அதிகாரமா கேளு மேன்.
யோ, ஒரு 50 ரூபா ஏட்டா திட்டுறாரு.
யாரா ஏட்டையா? பகல் யார் ஏட்டையா? நான் இன்ஸ்பெக்டரா?
ரெண்டுல ஒண்ணு முடிவு பண்ணுங்க, நான் வர்றேன்.
யோ, இந்தப்பா, நான் இன்ஸ்பெக்டர்ப்பா.
எதுக்கு 50 கேட்டீங்க?
பாவம், காலையில இருந்து டிஃபன் கூட சாப்பிடலப்பா.
அப்படியா?
ஆமாங்க, பல்லே விளக்கல.
ஏன்டா உன் வாயை வச்சு வருமானத்தை கெடுக்காதடா.
50 தானே கொடுத்துறேன். ஐயாக்கள் ரெண்டு பேரும் எந்த ஸ்டேஷன்ல ஒர்க் பண்றீங்க?
மாம்பலம் ரயில்வே ஸ்டேஷன்ல. ஏன் ரிப்போர்ட் பண்ண போறியா?
சென்னையிலே பெயர் பெற்ற E1 station ஐயா.
ஐயா பேர் என்னங்க?
இன்ஸ்பெக்டர் மூர்த்தி. பேரை கேட்டுடனே துடையெல்லாம் ஆடுதல்ல. இன்னும் கொஞ்ச நேரத்துல என்னென்னமோ வரும். எடியா பணத்தை. இது கரைபடாத கரம். அங்க
இன்னைக்காவது பல் விளக்கிட்டு டிஃபன் சாப்பிடுங்க.
அது இந்த ஜென்மத்தில் நடக்காது. நீ வண்டி அடியா. டிராபிக் ஜாம் ஆகுது, அதுக்கு ஒரு கேஸ் போட வேண்டியது. வண்டி அடி.
என்னண்ணே 40 ரூபா தான் இருக்கு.
ஏன் 5 10 பிரிச்சு பாக்கெட்ல ஒதுக்கிட்டியா? பைடா, ராத்திரி கணக்கு பாப்போம். அது வரைக்கும் பேண்ட் சட்டை கழட்ட விட மாட்டேன். ஓ டேய், அந்த பொட்டி கடைக்காரன் பொண்ணு வர்றா. நம்ம யாருன்னு தெரிஞ்சுக்காத அளவுக்கு அவளை கப்பு நமக்கு.
வரட்டுண்ணே, அமைக்கிருவோம்.
ஏமா நிறுத்துமா சைக்கிள? ஏன் எம்டி சைக்கிளை தள்ளிட்டு வர்ற?
காத்து இல்ல.
சு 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 சுத்தம்
ஏன் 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 காத்து இல்ல?
எங்க அப்பா இல்லைங்க, சரக்கு வாங்க சந்தைக்கு போனாரு.
சவரம் பண்ணிக்க போயிருக்காரா?
சைக்கிள்ல காத்துல வீட்டுல கொண்டே உடைச்சனாரு. இதுக்கு முன்னாடி உங்களை நான் எங்கேயோ பாத்திருக்கறனே.
பாத்துக்கலாம் பாத்துக்கலாம். 6 to 7 டிவில பாத்துக்கலாம்.
டிவிலையா?
இந்த இலங்கை தமிழருக்கு உணவு பொட்டலம் போட்டாங்களே, அந்த பிளைட்ல நாங்க ரெண்டு பேரும் தான் எஸ்காடா போயிருந்தோம்.
நீங்களா?
ஆமா, இவங்களே தான்.
சரி, எங்களுக்கு டியூட்டி முடிஞ்சு போச்சு, நாங்க வர்றோம்.
இப்பதான் எங்களுக்கு டியூட்டி ஆரம்பம்.
அப்படியா? அப்ப போய் பாருங்க.
அடிச்சு ஏத்துறா ஏத்துறா.
ஓ, அடிக்காத,
ஐயோ ஏம்மா, ஐயோ அடிக்காதீங்க, ஐயோ ஐயோ.
அடிக்காதீங்க, ஐயோ அடிக்காதீங்க, ஐயோ தாங்க முடியல, அடிக்காதீங்க, அடிக்காதீங்க, தாங்க முடியல, ஐயோ ஐயோ, நிறுத்துங்கய்யா. என்னதான் தப்பு பண்ணிருந்தாலும் இப்படி அடிக்க கூடாது. இதுக்கு முன்னால இவங்க என்ன புல் டவுசர் ஓட்டிக்கிட்டு இருந்தாங்களா? மல்லாக்க படுக்க வச்சு லட்டிய வாயில் விட்டு ரத்தத்தை எடுத்துட்டாங்க.
மூச்சு விடாத மேன். ஏண்டா சினிமாவிலையும் டிராமாவிலையும் தான் போலீஸ கிண்டல் பண்ணி காமெடி பண்றாங்கன்னா நிஜ வாழ்க்கையிலையும் ஆரம்பிச்சிட்டீங்களா? இங்க பாருங்க, நான் அசல் ஒரிஜினல் போலீஸ்காரன்.
ஆமாண்டா, இப்பதான்டா போலீஸ் இவரு.
Shut up. காக்கி சட்டக்காரங்களுக்கு களங்கம் ஏற்பட்டா கல்லறைக்கு போற வரைக்கும் சும்மா இருக்க மாட்டோம். ஜாக்கிரதை.
யாரு நீங்க கல்லற போற வரைக்குமா?
ஐயா ஒண்ணும் சொல்லாத ஐயா, எனக்கு ஒண்ணுமே தெரியாது. அவர் தலைவர், வர்ற வருமானத்துல அவருக்கு முக்காலு எனக்கு காலு. நீங்க குடுக்கறாருந்தா முக்கால் அவர் கொடுங்க. உங்களுக்கு கணக்குல ஏதாவது இடிச்சா நான் அப்புறம் மாறிடுறேன், முழுசா அவர் கொடுத்துருங்க. இங்க பாருங்க சார், உங்களுக்கு முன்னாடி இப்படி இப்படிங்கிறாரு.
சிரிக்காதீங்கப்பா, இவங்க ரெண்டு பேரும் இழுத்துட்டு போங்க.
Don't touch. So the way, come on brother.
ஐயோ.